ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நிறைய பூக்கள் வந்து பூத்து பூத்து எல்லாமே காஞ்சி போயிட்டாங்க. அடுத்து அகெயின் வந்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. இப்போ பாருங்கள், அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம், இந்த பூக்கள்லாம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா பூக்க பூக்கவே எடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனுடைய கண்டினியூட்டி தான் என்னோட இது. நான் வந்து அந்த வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வீடியோஸுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். என்னுடைய மதர் இன்லா வந்து உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்திருப்பேன். இப்போ அவங்க வந்து தவறிட்டாங்க, ஒரு டென் டேஸ் ஆச்சுங்க. இப்போ அதனால தான் நம்மளுடைய வீடியோஸ்லாம் வரல. ஸோ நான் ஊரில் இருந்தேன், ஊருக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால நம்மளால் கண்டினியூஸாக பண்ண முடியல. ஸோ இப்போது வந்து பார்க்கும்போது இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாட்டெலாம் கூட மாற்றுறதுக்கு வழி இல்லை. ஸோ அதனால தான் வீடியோஸ் எடுக்க முடியல. அந்த பூக்கள் எல்லாமே அப்படியே காஞ்சி போயிடுச்சு. அடுத்தது இப்போ இருக்கிறத மட்டும் இப்போ அப்படியே அந்த வீடியோவோட கண்டினியூ பண்ணுறேன் நான். இப்போ இது வந்து நல்ல பிளட் ரெட்டுங்க, ஹேரோ பெட்டல். இது கொஞ்சம் ஃப்யூஸ் ஆகி வந்திருக்குது. ஸோ இது வந்து இது ஒரு நல்ல ஒரு சாண்டில் கலராட்டு இருக்குங்க. அதில் இந்த மாதிரி ஒரு பிங்க் திலகம் போட்ட மாதிரி வரும் பாருங்கள். இதுலேயே பூ வந்து என்ன பூ கலர் வந்ததுங்கிறது தெரியல. ஒத்த கண்ணாக வந்திருக்குறாங்க பாருங்கள், சீடு ஒத்த கண்ணாக வந்திருக்குது. இவங்க நல்ல கொத்து கொத்தாக பூ வந்தாங்கங்க. அரளிப்பூ மாதிரி இருக்கும் இது, ஒயிட் கலரில் இருக்கும், சிங்கிள் பெட்டல். சூப்பரான ஒரு இது, நிறைய வந்துச்சுங்க. நிறைய மிஸ் பண்ணிட்டோம். இப்போ வாங்க, இந்த புல்லுங்கள்லாம் பார்த்தீங்களா அப்படியே நம்ம எடுக்க முடியாமல் போயிடுச்சு. வாங்க அப்படியே பார்க்கலாம். இப்போ இந்த பிளான்ட் வந்து அரபிக் பிளா அரபிக்கம்ங்க இந்த பிளான்ட்டு. இது வந்து எப்படின்னா நமக்கு சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, நிறைய பேர் காமிச்சிருப்பேன். ஸோ இது வந்து எல்லாமே புக் பண்ணியிருக்காங்க. இனிமேல் தான் அவங்களுக்குலாம் வந்து நான் டிஸ்பேட்ச் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சமே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், அதனுடைய பூக்கள் எல்லாமே நல்லா பூத்துட்டு இருந்துச்சுங்க. பாருங்கள், இது இன்னுமே வெடித்து வந்திருக்கு பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். இப்போ இவங்களுடைய பூ எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல கலரு. நிறைய கொத்து கொத்தாக பூத்து இருந்ததுங்க. இங்கே எல்லாமே பூத்து இருந்ததுங்க, எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இவங்க இப்படி தான் இருப்பாங்க. இந்த இடத்துல எல்லாமே பூக்களோடு. சரி வாங்க, பூத்தவங்களை காமிக்கலாம் சரிங்களா? சாரி, பூத்தவங்களை பார்க்கலாம் ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இதில் நான் ஒன்று வச்சுருக்கேன். வேரிகேட்டட் லீஃப்லேயே ரெண்டு டைப்ஸ் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது காமிச்சிடுறேன். பூவும் இதில் பூத்துதுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துங்க. அது வந்து மார்பிள் மாதிரி இருந்துச்சு இந்த இதில் இருக்கிறது. இங்கே பாருங்களேன், இன்னொன்று ஒன்று பக்கத்துலேயே வச்சுருக்கேன் பாருங்கள். இது வேரிகேட்டட், இதுவுமே க்ளவுடியாக இருக்குது. ஆ இப்போ பாருங்கள், ஃபுல் ஒயிட்டாக இருக்குது. இப்போ மொட்டு வந்திருக்குது. ப்ளூம் ஆகும்போது நம்ம பார்க்கலாமுங்க.
அதுக்கு முன்னாடி இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் பார்த்துட்டு போயிடலாமுங்க. இதில் நான் வந்து ஒரு ஒரு லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன் அப்போ சொல்லுவேன் சொல்லியிருப்பேன். ஆன்லைனில் நான் ஆர்டர் போட்டு நிறைய நான் அழகாக பஞ்ச் பஞ்சாக அடுக்கு மல்டி பெட்டல்ஸ்லாம் கொடுத்து கடைசியில் நான் பல்பு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதில் பூ வந்திருக்காங்க பாருங்கள். அந்த பூ பாருங்கண்ணா. ஆனால் பரவாயில்லைங்க, சிங்கிள் பெட்டலாக இருந்தாலும் ஓ வந்துடுது. சிங்கிள் பெட்டலாக இருந்தாலும் சூப்பரான ஒரு கலர் தான். இது ஒரு ஃபோர் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதான் நம்ம சொன்னல வீடியோஸே எடுக்க முடியலண்டா. ஆனால் நல்ல பூ நல்லா ப்ராடாக இருக்குது. ஃபஸ்ட்டு டே பூத்த பூ வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. அவுட்டரில் பிளாக்கு, அவுட்டரில் பிளாக் இது பாருங்கள். இன்னும் ரெண்டு மொட்டு இருக்குது, அதை பார்க்கலாம் நீங்கள். செம்மையாக இருக்குதுங்க கலரு. இது வந்து அப்படியே ப்ரூன் பண்ணி வச்சோம்னா செம்ம அழகாக இருக்குங்க. கலர் பாருங்களேன் எப்படி வைப்ரேட்டாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த மூணு பூ ஒன்று வச்சு பார்த்தா எப்படி இருக்குது இது பாருங்களேன். வாவ், சூப்பராக இருக்குதுல்ல. பரவாயில்லைங்க. அதனால மனசு தேத்திட்டேன், சரி பரவாயில்ல பல்பு வாங்கினாலும் இந்த க பூவை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சரி ஓகே நல்லா இருக்குது, இதை டிசைன் பண்ணோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இங்கே பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது ஃபோர் டேஸ் ஆச்சுங்க. அப்போ ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி எப்படி இருந்திருக்கும் நெ நினச்சி பார்த்துக்கோங்க. மொட்டுக்கள் இருக்குது பார்க்கலாம். இந்த பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது, இங்கே ரெண்டு மொட்டு இருக்குது. அப்புறம் இந்த ஒரு பியூட்டிஸ் பாருங்கள். இவங்களும் ஆன்லைனில் வாங்கின பியூட்டி தான். இவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். அடுத்த ஒரு பியூட்டி, இவங்களும் ஆன்லைனில் வாங்கினது தான். இங்கே பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இது இது வைப்ரேட்டாக இருக்குது. ஒயிட்டு பாருங்களேன், ஃபுல்லாக உள்ளே ஒரு ஒயிட்டு, அவுட்டரில் நல்லா பிங்க்கு, அதுக்கு எட்ஜில் டார்க் பிங்க்கு இந்த இது. ஆனால் அவங்க காமிச்சது வந்து அடுக்கடுக்காக கலர் நல்ல பிங்க் கலரு மல்டி பெட்டல்ஸில் காமிச்சாங்க. அப்புறம் வந்து ஒரு ரெட்டிஷ் பிங்க்கு, அப்புறம் எல்லோ அண்டு ரெட்டு இப்படி ஆன மாதிரி காமிச்சிருந்தது. ஆனால் கடைசியில் இது போல் வந்திருக்குது. சிங்கிளாக இருந்தாலும் இப்போ பாருங்கள், இந்த பியூர் அப்படியே பளிச்சுன்னு இருக்குது ஒயிட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆனால் பார்க்குற சரி இந்த போல் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷனாக இருக்குது சிங்கிளில். சரி மனசு தேய்ச்சிடும். இப்போ இதை வந்து ப்ரூவ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். பா இதுவும் பாருங்களேன், இடுப்புக்கு மேலே வந்துருச்சு. இதனோட இது இவ்வளோ தூரத்துல வச்சு காமிக்கிறேன் ஆல்ரெடி. அப்புறம் இது வந்து பாருங்கள், இந்த பியூட்டிஸு இவங்க ரெட் கலரு, இவங்களும் ஒன் வீக் மேலே ஆயிடுச்சுங்க. செம்மையான ரெட்டு, டார்க் ரெட்டுங்க. முட்டு இருக்குது, ஃப்ரெஷ்ஷு பார்க்கலாம். இப்போ இவங்க பாருங்கள், இந்த பியூட்டிஸு இது வரும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், லேயர் லேயராக இதில் வந்து சீ சீடே வந்தாச்சு. இங்கே பாருங்க, சீடே வந்துருச்சு. இன்றைக்கி பூத்துருக்குது. எப்படி இருக்குது கலரு? தள்ளி தான் எடுக்கிறேன், அவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள் கலரு. அப்புறம் அடுத்த ஒரு பியூட்டி பாருங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த சைடில் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், தூரமாக வந்துட்டேன். பா, நேரில் நல்லா பெருசாக இருக்குது. அடுத்து இவங்க வந்து செங்கப்பொடி கலர் ரெட்டு. இவங்க இவங்களும் ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எத்தனை பூ தெரியுதுங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு பூ. இங்கே பாருங்கள். அது போக இங்கே கலர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருந்திருக்குது. ஓகே ஓகே அடுத்தது பார்க்கலாம் வாங்க. இப்போ இவங்க ஒரு மொட்டு வந்திருக்குறாங்க, இவங்க பார்க்கலாம், பூக்கும்போது பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, இங்கே எல்லாமே பூக்களோடு இருந்தது, எல்லாமே முடிஞ்சிச்சு, நம்ம பார்க்க முடியல. பாருங்கள், இதில் இந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு வெரைட்டிஸ் இருந்துச்சு. கலரு மார்பிள் மாதிரி வரி வரியாக இருந்துச்சுங்க. பார்க்க முடியல. ஓகே, அப்புறம் இது ஒன்று பாருங்கள், இந்த பிளான்ட்டு கிராஃப்டிங் போர்ஷன் இங்கே பாருங்கள், கிராஃப்டிங் போர்ஷன் இங்கே இருக்குது. இது போயிடுமோன்னு நினச்சிட்டேன், சன்போன் ஆயிடுச்சு பாருங்கள். இது அப்படியே இப்போ அதுலேருந்து வந்திருக்குது பாருங்கள். கரெக்டாக கிராஃப்டிங் போர்ஷனில் ஏதோ ஒரு பக்கம் இருந்திருக்குது, வருது இப்போது. இது ஒன்று போட்டு வந்து நிறைய கொத்து கொத்தாக பூத்துச்சுங்க இது. அப்புறம் இவங்க பாருங்கள், ஃப்ளாயர் ரக். இது பூ ப்ளூம் ஆகணும் பார்க்கலாம். பாருங்கள், அக்கீரா பாருங்கள், வாவ் சூப்பர். இவங்களாம் ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சுங்க அக்கீரா. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். கேமராக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, சூப்பராக இருக்குல்ல அக்கீரா. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க ஒரு பியூட்டி, இன்றைக்கி பூத்துருக்குறாங்க இவங்க. நல்ல ஒரு டார்க்கு பியூட்டு பீட்ரூட்டு பீட்ரூட்டு கலருங்க, நல்ல டார்க் பிங்க்கில் பீட்ரூட் பிங்க்கு. அவுட்டரில் பாருங்களேன், அப்பா வர்ணிக்கவே வார்த்தைகள் இல்லை. இதெல்லாம் ஃபோர் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் இவங்க ஒரு பியூட்டிஸு. இவங்க அங்கேருந்து பூத்தவங்கள கொஞ்சம் கொண்டு வந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பர்பிள் லைட்டு பிங்கிஷ் பர்பிளுங்க. இவங்க பார்க்கும்போது ரோஸ் பிங்க் கலராக இருக்குது, ஆனால் பர்பிள் அவுட்டர்லலாம் பர்பிள் கலராக இருக்குது. இந்த இந்த ஓரெல்லாம் பர்பிள் பர்பிள் பிங்க்குங்க, சூப்பராக இருக்கும் இவங்க கொத்து கொத்தாக வர்றது. அப்புறம் இந்த ஒரு பியூட்டி பாருங்களேன், பிங்க் அண்ட் பிங்க்கு.
Dark pink, light pink. இவங்க ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஏற்கனவே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பூ திறந்துட்டாங்க. இங்கே ஒரு பூ வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் எடுக்க முடியல, நல்ல வேளை கேட்ச் பண்ணிட்டோம். எடுத்து அடுத்து இவங்க பாருங்கள், இவங்களும் ஃபோர் டேஸ் ஆச்சு. இவங்க வந்து பர்பிள் கலராக இருக்கும். இவங்கள இன்றைக்கி பூத்தவங்க ஏதோ இருக்காங்க பாருங்கள் கலரு. இவங்களுக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். எப்படிடா இருக்கிறது? இங்கே கலர் பார்த்தீங்களா? அடா லீஃப் மறைச்சிக்குதா? ம் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தவங்க தான் பாருங்க. அடுத்த நாள் ஆக ஆக நல்லா ப்ராடாக பெருசாகிடுறாங்க. இங்கே கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இவங்க ஃபோர் டேஸ் ஆனாலுமே அந்த கலர் எப்படி இருக்குது. இவங்க இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பூத்தவங்க கலரு. இப்போ நான் ஈவினிங் தான் எடுக்கிறேங்க, காலையிலே எடுக்கலை. அவ்வளோ பெருசாக சேஞ்சிங்கே ஆகலை பார்த்தீங்களா? உள்ளே இருக்கிற கலர் அவ்வளோ டார்க்காக இருக்குது. இப்போ இதை விடவே இது இந்த கலர் ரொம்ப டார்க்காக இருக்குங்க. அப்புறம் அடுத்த ஒரு பியூட்டி பாருங்கள், ஃபயர்லேயே நம்மக்கிட்ட இன்னொன்று ஒன்று வந்திருக்குது. இவங்க ஒரு த்ரீ டேஸ் ஆகிட்டாங்க. இருந்தாலும் பாருங்களேன் என்னம்மா இருக்காங்க. அவுட்டரில் பிளாக் பட்டையாக பட்டை மார்க்கர் தீட்டின மாதிரி அவுட்டரில் பிளாக்கு, ஃபுல் ரெட்டு, லேசாக தான் உள்ளே வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்டார் மாதிரி ஒயிட் கலராக இருக்குது பாருங்கள். நல்ல திக் ரெட்டு. அப்புறம் இவங்க பாருங்களேன், பட்டன் ரோஸ் மாதிரி சிங்கிள் பெட்டலில் வாவ் மினியேச்சர் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், குட்டியோண்டாக இருக்குது. இதை பாருங்கள், என்னுடைய விரல் சைஸ்க்கு ஒரு இன்ச்சு தான். அந்த தண்டோடு பார்த்தோம்னா சும்மா எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன், இவ்வளோ தான் இருக்குது. கலர் நேரில் அழகாக இருக்குதுங்க. அதே பிரான்ச் தான், இங்கே பாருங்கள், இதில் பூ வந்திருக்குதா? அதே பக்கத்து பிரான்ச் தான், கிராஃப்டிங் போர்ஷன் கீழே தான் இதுலேருந்து வருது பாருங்கள். இதில் பாருங்கள், இங்கே இந்த டின்ட்டில் மார்பிளாக இருக்குது. வா இங்கே பாருங்கள், இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன். ரெண்டும் சூப்பராக இருக்குல்ல? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அடினியம்ஸ்லாம் இப்போ கடைசியாக நம்ம இவ்வளோ தான் பார்க்க முடிஞ்சது இவங்கள. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இன்னும் ஒன்று பாருங்கள், கார்னிஷு. கார்னிஷில் ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று பிங்க்கு, ஒன்று ஒன்று வாடாமல்லி. கீழே விழுந்துருச்சு இந்த இந்த பிளான்ட்லேருந்து. இந்த பாருங்களேன், இதுவே காஞ்சி போய் அதுவே சரியாயிக்கும். இங்கே பாருங்கள், கார்னிஷில் நல்ல ஒரு மெஜந்தா பிங்க் மாதிரி டார்க்கு, அப்புறம் ஒரு பிங்க்கு கலரில் இருக்குதுங்க. அது நல்ல வைப் தான் தெரியும். இது வந்து அவ்வளோ மெலிசாக ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் நல்லா திக்காகவே வந்திருக்கும் இதே வெரைட்டிஸில். Okay, thank you friends.